அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வாரத்தில் முதல் நாள். அது மாத்திரமல்ல, மிக முக்கியமான ஒரு நாளும் கூட. அந்த வகையிலே உண்மையிலே நற்சிந்தனை என்பது காலையில் கேட்கிற பொழுது ஓரளவுக்காவது எங்களுடைய சிந்தனைக்குள் செல்லும் என்பதனால்தான் முதலாவது அது அலுவலக கடமையாக நற்சிந்தனையை சொல்லுவது. அந்த வகையில் இன்றைக்கு நான் ஒரு மகிழ்ச்சியான அலுவலக சூழல் என்பது பற்றித்தான் ஒரு சிறிய கருத்தை சொல்ல விரும்புகிறேன். இது எந்த அளவு தூரத்துக்கு எப்பொருள் யார் வாய்க்கெப்பினும் அப்பொருள் மெப்பொருள் காண்பது அறிவு. அது குறள் அல்ல, திருக்குறள். அந்த அந்த அளவிலே நீங்கள் உங்கள் இதுக்கென நான் சொல்லுகிற கருத்தை மெய்ப்பொருள் காண்டு சரியாயின் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையே நீங்கள் அதை கைவிடலாம். கட்டாயம் சொல்லுகின்ற அறிவுரையெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு தேவையும் கிடையாது. உண்மையா அந்த அலுவலகத்திலே நாங்கள் நான்கு முக்கிய நோக்கங்களுக்காக ஒன்று கூடுகிறோம். முதலாவது அடிப்படையான நோக்கம், முதலாவது முக்கியமான நோக்கம் எங்களுக்குரிய வருமானத்தை பெற்றுக் கொள்வது. வருமானத்தை தருகின்ற இடமாக அலுவலகம் இருக்கிறது. அதே போல இரண்டாவது முக்கிய நோக்கம், இந்த அலுவலகம் எங்களுக்கு மதிப்பை தருகிறது. சமூகம் உங்களை மற்றவர்களிலிருந்து பிரித்து பார்ப்பதற்கு உங்களை ஒரு நல்ல மனிதராக, பெரிய மனிதராக எண்ணுவதற்கு இந்த அலுவலகம் காரணமாக இருக்கிறது. ஆகவே சம்பளத்துக்கு அப்பால் மதிப்பும் கிடைக்கிறது. மதிப்புக்கு சம்பளத்துக்கும் அடுத்து உண்மையாக யோசிக்கிற பொழுது நாங்கள் செய்கிற தொழிலிலே திருப்தி கிடைக்கிறது. திருப்தி என்பது மிக முக்கியமான ஒன்று. வாழ்க்கையில் நாளாந்தம் உங்களுடைய காரியங்களிலே நாங்கள் செய்கிற காரியங்களிலே திருப்தி அடைய வேண்டும். எங்களுக்கு மனம் திருப்தி அடையக்கூடியவாறான ஒரு சூழல் அலுவலகத்தில் இருக்க வேண்டும். அந்த அலுவலக சூழலை திருப்தியுடைய சூழலாக வைத்திருப்பதிலே எங்களுக்கு தான் பாரிய பங்கு இருக்கிறது. ஏனென்றால் இதில் பங்கு கொள்ளுகின்றவர்கள் நாங்கள் மட்டும்தான். வெளியிலிருந்து வருபவர்கள் எங்களுடைய அலுவலக சூழலை ஒரு நாளும் குழப்புவதில்லை. ஆகவே இந்த திருப்தி என்பது மூன்றாவது முக்கியமான விடயம். நான்காவது முக்கியமான விடயம், அதை கடந்து தொழில் பாதுகாப்பு என்பதும் வாழ்க்கை பாதுகாப்பு என்பதும் இந்த அலுவலகத்திலிருந்து தான் கிடைக்கிறது.
ஒரு நீண்ட அரசாங்க சேவையில் இருக்கின்றவர்களை பொறுத்தவரை ஒரு நீண்ட வாழ்க்கை பாதுகாப்பு இருக்கிறது என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் மரணமடைந்தால் உங்களுடைய குடும்பத்தவர்கள், அப்புறம் அதன் பின்பு பிள்ளைகள் என்று இப்படியே இந்த அரசாங்க சேவையினுடைய நலன்கள் அனைத்தும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே இந்த வாழ்க்கை பாதுகாப்பு என்கின்ற நான்கு விடயங்களிலும் அலுவலகத்திலிருந்து கிடைக்கின்ற இந்த அலுவலகத்திலே சில வேளைகளிலே அல்ல பல வேளைகளிலே இந்த அமைதியை குழப்புகின்ற விடயமாக இருப்பது நாங்கள் நினைக்கின்ற சிந்தனை, நாங்கள் கொண்டிருக்கிற சிந்தனை. எப்பொழுதுமே நல்லவற்றை பற்றியும் நேர்கணியமாகவும் பேசுகிற அல்ல செய்கிறவர்களுடைய நடந்து கொள்ளுகிறவர்களினாலே அலுவலக சூழல் ஒரு நாளும் பாதிப்புக்குள்ளாவதில்லை. ஆனால் எதிர்க்கணியமாக செயல்படுகின்றவர்களினால் தான் மிக முக்கியமாக ஒரு அலுவலக சூழலின் அமைதி பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக தீயவை பற்றி எண்ணுகிற பொழுது அல்லது எதையுமே நெகட்டிவாக பார்க்கிற பொழுது, நெகட்டிவ் என்பது தீயவை தான். வள்ளுவருடைய
தீய சக்தி, தூய சக்தி.
தீயவை தீய பயப்பதால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் என்று சொல்லி வள்ளுவர் குறிப்பிடுகின்ற விடயம். உண்மையாக நாங்கள் தீயனவற்றை எண்ணுவதனால் தான் ஒரு அலுவலக சூழலிலே இந்த விளைவை பார்க்கிறோம். ஆகவே எப்பொழுதும் நேர்ச்சிந்தனை, நல்ல சிந்தனை என்பது மிக முக்கியம். ஒரு அலுவலகத்திலே நாலு விதமான ஆட்கள் இருப்பார்கள். ஒன்று கொமாண்டர், இன்னொன்று செகண்ட் இன் கொமாண்ட், மூன்றாவது செக்ஷனல் கொமாண்ட், நான்காவது சப்போர்டினேட்.
தூசிப்படை.
<laughs> தூசிப்படை. இப்படி நான்கு அணியினர் இருக்கிறார்கள். இந்த நான்கு அணியினருமே வெவ்வேறு நோக்கங்களுக்காகத்தான் அலுவலகத்திலே உருவாக்கப்படுகிறது. ஆகவே இதுல எங்க முதலாவது முக்கியம் என்னென்றால், கமாண்ட் என்று சொல்லப்படுவது, கட்டளை என்பது பணிப்புத்தான். கட்டளை என்பது இப்படி இருக்க வேணும், மனிதாபிமானம் இருக்க வேணும், அவர் கொஞ்சம் மரியாதையா சொல்லி இருக்கலாம் என்றெல்லாம் நீங்கள் வெளியிலே இருந்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது, <laughs> கவலைப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது உண்மையா கமாண்ட் தான் இருக்கணும்.
இல்ல, செய்யணும்.
அலுவலகத்துல வந்து இருக்கிறது. இங்க ஒன்றும் ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ல இங்க வேலை செய்யற இல்ல. அலுவலகத்துல கமாண்ட் முக்கியம். கமாண்டர் மட்டும்தான். அலுவலகத்தின் தலைவர் யாருண்டா கமாண்டர். செகண்ட் இன் கமாண்ட் தான் மற்ற எல்லாருமே. அவர் ரெண்டாவது அணியில ஒரு அணியினர் இருப்பார்கள். செகண்ட் இன் கமாண்ட் தானாக ஒரு கமாண்டை பிறப்பிக்க முடியாது.
அவர் கமாண்டருடைய விருப்பங்களுக்கு ஏற்றவும் தொழில்பட்டு கொண்டு போகிற பொழுதுதான் second in command second in கமாண்டாக இருக்கலாம், உபநிலை தளபதிகளாக அவர்கள் இருக்கலாம். அதே போலத்தான் செக்ஷனல் கமாண்ட் என்பது மிக முக்கியமான ஒரு பாத்திரம். அதிலே ஆங்காங்கே கிளைகளையும் கடமைகளையும் பொறுப்பளிக்கப்பட்ட பிரதான குழு தலைவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் இந்த நிறுவன இலக்கை வெற்றி கொள்வதிலே மிக முக்கிய பங்காளிகள். சப்போர்டினேட்ஸ் என்பது உதவுனர்கள் என்று தமிழிலே சொல்வோம். உதவுனர்கள். உதவுனர்கள் எதற்கு உதவ வேண்டும் என்றா, அலுவலகத்துக்குள் எங்களுடைய சொந்த விருப்பங்களையும் சொந்த உணர்வுகளையும் சொந்த எண்ணங்களையும் வைத்துக் கொண்டு இயங்குகிற பொழுது பொது விருப்பு பாதிக்கப்பட்டுவிடும். ஆகவேதான் இந்த அலுவலகம் எதிர்பார்க்கின்ற விடயம் எப்பொழுதுமே ஒரு கட்டளைக்கு கீழ் பணியாற்றுகிற ஒரு பணித்தொகுதியாக இருக்கிற அலுவலகங்கள் வந்து பாதுகாப்பானதும் உள்குழப்பங்களும் அற்றதாக இருக்கும். ஆங்காங்கே தோற்றம் பெறுகின்ற அல்லக்கைகளும் வேற என்ன கை இருக்கா?
ஒரு கையில் இல்லை இங்க.
அல்லக்கைகள் வந்து அலுவலகத்திலே தோன்றுகிற முறைசாரா குழுக்கள், அது நொன்போமல் குரூப். அந்த நொன்போமல் குரூப்ஸ் வந்து நொன்போமல் குரூப் கொண்டு தோன்றிட்டு என்று சொன்னா வளமையா அலுவலகம் பாதிக்கப்படுற முதலாவது அலுவலகத்தில் காணப்படுகின்ற முதலாவது நோய் இந்த குழு நிலையில தோன்றுவது, முறைசாரா குழுக்களை உருவாக்குவதும் தோற்றுவிப்பது. அதை வந்து ஒரு நாளும் கமாண்டரோ செகண்ட் இன் கமாண்டரோ ஊக்கப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அது உண்மையா அலுவலக சூழலை பாதிக்கும். ஆகவே அந்த அடிப்படையில இந்த நாங்களும் ஒரு உபகுழுக்கள் அல்ல இந்த மாதிரியான பிரஷர் அமுக்க குழுக்களாகவோ அல்லது வேறு செல்வாக்கு செலுத்தக்கூடிய குழுக்களாகவோ இல்லாமல் ஒரு பொது வழியிலே எல்லோருமே மனந்திறந்து உழைக்கின்ற எல்லோரும் சகோதரர்களாக நடந்து கொள்கின்ற ஒரு குறிப்பிட்ட வேலை நேரத்துக்குள் நாங்கள் வாழ்க்கை முழுவதற்கும் தேவையான சம்பளம், மதிப்பு, திருப்தி, வாழ்க்கை பாதுகாப்பு என்கின்ற 4 விடயங்களையும் மிகவும் ப்ரொடக்டிவான 8 மணியிலிருந்து 4 மணிக்குள்ள கொடுக்கிற ப்ரொடக்டிவான டைமுக்குள்ள ஒன்று கூடி இருக்கிற இடம் இந்த அலுவலகம் மட்டுமே. ஆகவே இந்த அலுவலகத்தை அமைதியை துளைத்தோமானால் உண்மையாக அந்த நாளின் 24 மணி நேரத்தினுடைய அமைதியையும் துளைத்து விட்டதற்கு சமன். ஆகவேதான் அலுவலக அமைதியை பேணுவதில் நாங்கள் எல்லோருக்கும் ஒரு பொறுப்பு என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி.